குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
This Pongal season, come meet the mermaid and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.
நடிகர் rajkiran அவங்களோட வளர்ப்பு மகளான ஜீனத், சீரியல் நடிகரான munish raja அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணி அது நிறைய சர்ச்சைகளும் பிரச்சனைகளும் ஏற்பட்டுச்சு. அது நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இந்த நிலையில கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி வீடியோ ஒன்று வெளியிட்டாங்க zeenat priya. தன்னோட கணவரை நான் பிரிஞ்சிட்டதாகவும் எங்களுக்கு திருமணம் அப்படின்றது வந்து சட்டப்பூர்வமாக நடக்கலை அப்படின்றதையும் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட அப்பாவான rajkiran கிட்ட வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து முனிஷ் ராஜாவும் வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாரு. அவர் அதில் பேசும்போது, என்னோட மனைவி தானா என்கிட்ட இருந்து பிரியலை, வேணும்னே என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாங்க, இந்த பிரிவுக்கு rajkiran தான் காரணம் அப்படின்னு மறைமுகமாக சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் எங்களோட திருமணம் அப்படின்றது சட்டப்பூர்வமாக நடந்ததுதான், அதை நான் விரைவில் நிரூபிக்கவும் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தன்னோட மகள் குறித்து rajkiran வந்து ஒரு தனியார் செய்தி நிறுவனத்துக்கிட்ட பேசியிருந்தாங்க. அப்போ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, பணக்கார பொண்ணுங்களை குறி வச்சு ஏமாத்துறது தான் இந்த முனிஷ் ராஜாவோட வேலையாவே இருக்கு. இதுக்காக அவன் கொல்லிமலையிலிருந்து வசிய மருந்துகளை வரவழைச்சு அதை பெண்களுக்கு கொடுத்து ஏமாத்திக்கிட்டு வராங்க. இது வரைக்கும் ஒரு ஏழுல இருந்து எட்டு பெண்களை munish raja வசியப்படுத்தி ஏமாத்தி இருக்காரு. அவருக்கும் அவர் குடும்பத்தினருக்கும் இதுதான் வேலை. இதெல்லாம் தெரியாம என்னோட மகள் ஜீனத்து அவர்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. என்னோட மகள் முனிஷ் ராஜாவை பிரிஞ்சு அஞ்சு மாசம் ஆயிருச்சு. இப்போ நான் தனியா வீடு ஒன்று எடுத்து அவங்கள அதுல தங்க வச்சு நான் பாத்துக்கிறேன். முனிஷ் ராஜாவும் அவங்களோட குடும்பமும் சேர்ந்து என்னோட மகள் ஜீனத்தை துன்புறுத்தி இருக்காங்க. இதனால அவ மனதளவுலையும் உடல் அளவுலையும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. தற்போது அவ சிகிச்சை எடுத்துக்கிட்டு வராங்க. munish raja என் மகளை வாழணும் அப்படின்னு கூட்டிட்டு போல, பணத்துக்காக மட்டும்தான் அவரு கூட்டிட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கும்போது ரீசெண்டா நம்மளோட indiaglitz சேனலுக்கு ஜீனத் அவங்க ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாங்க. அந்த இன்டர்வியூல இந்த பிரச்சனை பத்தியும் பேசியிருந்தாங்க. அப்போ munish raja டெய்லியும் குடிச்சிட்டு வந்து என்னை அடிப்பாரு அப்படின்னும், அது மட்டும் இல்லாம பணம் கேட்டு தொந்தரவு செய்வாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
நல்லா ட்ரிங்க் பண்ணிவிட்டு இங்கே அவர் அடிப்பார், எல்லாம் பேசுவார், கண்டபடி பிஹேவ் பண்ணுவார். விடிஞ்சா எதுவுமே அவருக்கு ஞாபகம் இருக்காது. நான் என்ன பண்ணேன்னு என்கிட்ட கேட்பார். அதுக்கப்புறம் எனக்கு ஃபினான்ஷியல் டார்ச்சர், அது நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் எப்படி நானே எல்லாரையும் ஆப்போசிட் பண்ணிட்டு வந்திருக்கேன், நான் எப்படி ஃபினான்ஷியலாக நான் இவருக்கு நான் எங்கேருந்து போய் எங்கேருந்து என்னத்தை வாங்கிட்டு வர்றது? இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச சோர்ஸ் மூலமாக, ஏன்னா நம்ம லைஃப்பை நம்ம நல்லா பார்த்துக்கணும், நம்ம ஹஸ்பண்டுக்கு நம்ம சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நான் எல்லாமே செஞ்சேன்.
இந்த பிரச்சனைனால அவரை விட்டு நான் பிரிஞ்சேன்னா என்னோட குடும்பத்தையே வெட்டுவேன் அப்படின்னு பல முறையும் மிரட்டல் விடுத்ததாகவும் சொல்லியிருந்தாங்க. பிரபல நடிகரான rajkiran அவங்களோட மகள் வாழ்க்கையில இப்படிலாம் நடக்குதா அப்படின்னும், மக்களுக்கு பரிச்சயமான சீரியல் நடிகரான munish raja இப்படிலாம் செய்வாரா அப்படின்ற மாதிரியும் மக்கள் மத்தியில சில விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இவங்க தொடர்ந்து சில விஷயங்கள் பேச பேச மக்களுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்துற மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து ஓபன் ஆகிட்டு இருக்கு. கொல்லிமலைக்கு போய் வசியம் வைக்கிறாரு, ஏழுல இருந்து எட்டு பெண்களை வந்து ஏமாத்திருக்காரு அப்படின்னு நிறைய அடுக்கடுக்கான நிறைய திடுக்கிடும் தகவல்கள்லாம் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. இன்னும் என்னெல்லாம் உண்மையான தகவல்கள் தொடர்ந்து வருது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கமெண்ட்டை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
This Pongal season, come meet the mermaid and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.